Welcome to my channel Hajji organic terrace கார்டனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாங்க, இன்றைக்கி கீரை விதையை எப்படி விதை நேர்த்தி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், பஞ்சகாவியால் நான் விதை நேர்த்தி பண்ணுறேன். இது வந்து அரைக்கீரை, அது வந்து சிறுகீரை. இதை நம்ம ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே ஊற விடுறோம். இது வந்து கத்திரிக்காய் விதை. இப்போ பாருங்கள், விதை நேர்த்தி பண்ணதுக்கப்புறம் நம்ம அதை வந்து பத்து நிமிஷம் சென்று காய வச்சுருக்கோம். ஒரு பத்து பத்து நிமிஷம் வெயிலில் காயணும். காய வச்சுருக்கோம் பாருங்கள். இது நல்லா காய வச்சு பாருங்கள். அது அடுத்தது இது வந்து நம்ம சாம்பல். இந்த சாம்பலில் தான் நம்ம வந்து அந்த கீரை விதையை நம்ம வந்து கலந்து, ஏன்னா நம்ம சாம்பலில் கலந்து விதைச்சா தான் எல்லா இடத்துலையும் விழுந்த மாதிரி தெரியும் நமக்கு. இல்லைன்னா நமக்கு விதைக்க தெரியலன்னா ஒரே இடத்துல விழுந்துடும். அதனால் சாம்பலில் கலந்து விதைச்சிருக்கோம் பாருங்கள். இது அரைக்கீரை. அடுத்து சிறுகீரையை விதைச்சிருக்கோம். இது பாருங்கள், இது சிறுகீரை பாருங்கள். இப்போ விதைச்சி நாலா நாள் எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம போட்ட அந்த இதில் ஏதோ விதைகளுக்கு முளைச்சி கலந்துருந்துருக்கு இந்த மண்ணில். அந்த இது முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். நாலா நாள் முளைச்சது பாருங்கள். இப்போ இது இருபதாம் நாள் அறுவடைக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். பக்கத்தில் இதுவும் அதே அன்றைக்கி போட்டது தான். ஆனால் அந்த அந்த செடி வேகமாக முளைச்சதுனால சரி. அது பாருங்கள், இது கத்திரிக்காய் அன்றைக்கி விதைச்சது பாருங்கள் எப்படி முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு இருபது நாள் ஆச்சு பாருங்கள். இது கொத்தவரை செடி பாருங்கள், எவ்வளோ உயரம் போயிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடிக்கு மேலே போயிடுச்சு அது. பாருங்கள் எவ்வளோ உயரம் போயிருக்கு பாருங்கள். நல்லா உயரமாக இருக்குது. அது பாட்டு வளர்ந்து போயிட்டே இருக்குது பாருங்கள். அப்படியே இன்றைக்கி வெண்டைக்காய் பாருங்கள், எல்லாம் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. வெண்டைக்காய் ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு வெண்டைக்காய் வந்துடுது உறவுகளை.
பாருங்கள், அப்படியே வெண்டைக்காய், அதெல்லாம் வெண்டைக்காய் தான். ஒரு அஞ்சு செடி ஆறு செடி இருக்குது நம்மள்கிட்ட. இது பாருங்கள், இது தன்னால் முளைச்ச கீரை. நம்மள்கிட்ட பழைய மண் கொஞ்சம் இருந்தது. இந்த ஃப்ரிட்ஜ் தொட்டியில் மண் கம்மியாக இருந்தது.
ஆ
அதில் மிளகா கன்று வைக்கலான்னு சொல்லிட்டு அந்த மண்ணை கொட்டி நிரவி கொஞ்சம் இருந்த நம்மள்கிட்ட இருந்த இதெல்லாம் காய்கறி கழிவு அதெல்லாம் போட்டு உள்ளே போட்டு நிரப்பி அந்த மண்ணை சரி பண்ணி அதில் நாலு மிளகா விதை நாலு மிளகா செடியாக வச்சுருந்தேன்.
வாங்குறேன் பிடிக்க.
திடீர்னு பார்த்தா இந்த தொட்டியில் கீரை தன்னால் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, நான் ஏதோ இதாக இருக்குது, அது சார் நம்ம அதை பறிக்கும் போது கொஞ்சம் நேரம் ஆனோடனே இதாகிடும்னு நினச்சா அது தன்னால் முளைச்சது பார்த்துங்க கடை கடன்னு வளர்ந்துருச்சுங்க.
அந்த கையில புடியேன்.
அதான் இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். ஒரு தொட்டி ஃபுல்லாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அந்த மிளகாய் செடியே தெரியாத அளவுக்கு செடி தொட்டி ஃபுல்லாக வளர்ந்துருச்சு. இது சில நேரத்தில் இது மாதிரிலாம் நடக்கும். அதை நம்ம வச்சுருக்கிற மண்ணில் விதை கிடக்கலாம், இல்லை பழைய மண்ணை கிளறுனதில் அதில் இருக்கிற விதைகள் வந்து முளைக்கலாம். இது மாதிரி நம்மள்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக இந்த கீரைங்க நம்ம ஒரு ட்ரிப்பு போட்டிருந்தோம்னா எப்போயாவது நம்ம வச்சுருக்கிற அந்த செடிங்கள்லேருந்து விழுகிற விதைகள் கூட மண்ணில் கடந்துட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது அது முளைக்கும். அந்த மாதிரி முளைச்சது தான். பாருங்கள் எந்த அளவுக்கு முளைச்சி அதை ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோன்னு பாருங்கள். முக்கால்வாசி ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சுங்க. அதில் வளர்த்தியாக இருக்கிறதெல்லாம் நம்ம இதாக பறிக்கலை. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா அது இன்னும் பாருங்கள் எவ்வளோ கீரை கீழே இருக்குது பாருங்கள். இது அடுத்த வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். இப்போ இது ஒரு கட்டுக்கு மேலே நம்ம பறிச்சிட்டோம். இது அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் ரெண்டு கட்டுக்கு வரும். அடுத்து வெண்டைக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
இன்னொரு வெண்டைக்காய் இருக்கா பாரு.
இந்த இந்த வெண்டைக்காயும் பாருங்கள், ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது.
எடு.
ஆமாம், நம்ம இதை பறிச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
தாத்தா ரொம்ப கஷ்டப்படாத தாத்தா, இதெல்லாம் காட்ட முடியாது தாத்தா.
இதை பாருங்கள், நல்லா வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
எடுத்துருவியா?
கஷ்டமாக கையால் எடுக்கிறதுனால கஷ்டமாக இருக்குது. நான் எடுத்துட்டேன் எப்படியோ.
ஆ,
பாருங்க,
நீ பாட்டு புடின்னு புடின்னு போயிடுற.
இது எப்படி இருக்குது பாருங்கள்.
ஆ
ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஹார்வெஸ்ட் பண்ணிச்சுட்டு உங்களுக்கு என்ன ஹார்வெஸ்ட் பண்ணி ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு காட்டிடுறேன். பண்ணி ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு காட்டிடுறேன். உங்களுக்கு கொத்தவரங்காயம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். அப்படியே பாருங்கள், கோவக்காய் இருக்குது பாருங்கள், கோவக்காயும் பறிச்சுக்கலாம். ஒரே ஒரு ரோஜா பூ, அதையும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது செம்பருத்தி. இது ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஆறு ஆறு ஏழு பூ வந்து செடியில் பூத்துக்கிட்டுதுங்க. நம்ம அதை பயன்படுத்துறதில்ல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்றைக்கி நம்மளோட இன்றைய இன்றைக்கி அறுவடை.
அன்னைக்கு உள்ளதை விட்டுறலாம் பேசாம.
இது இன்னும் நம்மளோட அறுவடை. இது
நீங்கள் காலையில் பிடிச்சதையும் இதை பிடிச்சதையும் எடுத்துக்கலாம் இன்னைக்கு.
இது பாருங்கள், கீரை இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, கோவக்காய் இருக்குது, கொத்தவரங்காய் இருக்குது, அந்த ரோஜா பூவும் அதில் வச்சுருக்கோம் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்டை நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நம்ம உற்சாகம் வரும் இன்னும் வேலை செய்கிறதுக்கு. Thank you for வாட்சிங்.